ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் யாராவது புதுசாக நம்ம சேனலை கேட்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 31. மகனின் அருகே தாயும் தகப்பனும் அமர்ந்திருக்க அப்பத்தா எதிரே இருந்தார். 9 மணிக்கு ரவுண்ட்ஸ் வந்த டாக்டர் சோதித்து பார்த்துவிட்டு, அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஏதோ சொருகித்தான் இருந்திருக்கு, எத்தனை முறை தட்டுனீங்க என்று கேட்டு, வெரி குட், காலையில் சரியாகிவிடும், நீங்கள் வீட்டுக்கு போகலாம் என்றார். அதை கேட்ட யாழ்நிலாவிற்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்று காலை மாமியார் வயிறு தட்டிய பிறகு சரியாகிவிடும் என்றதும் டென்ஷன் ஆகி விட்டாள். மேலும் கணவன் தன்னை விட்டுட்டு மகனை மட்டும் தூக்கி கொண்டு வந்த கோபம். உங்கள் அம்மா என்ன டாக்டரா? அவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்க்க வேண்டாம்னு என்னை கூட விட்டுட்டு மகனை தூக்கிக்கிட்டு வந்தது இதுக்கு தானா? என் மகனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு குடும்பத்தோட கொன்னுடுவேன் என்று காளி அவதாரம் எடுத்த மாதிரி யாழ்நிலா கத்த, வாங்கின அடி பத்தாதா உனக்கு என்று ஆளி உரும அவனை கண்டுகொள்ளாமல், என் மகன் இப்படி இருக்கிறான், உங்கள் அம்மா பேச்சை கேட்டு என் மகனுக்கு ஏதாவது என்று தொடங்கும் முன் வாயை மூடுடி, அபசகுணமா பேசாதே என்றவன், அம்மா ஹாஸ்பிட்டல் போயிடலாம் என்று தானும் கிளம்பிவிட்டான். ஆனால் மாமியார் சொன்ன மாதிரி மாலைக்குள் 3 தடவை தட்டினா செருகல் வெளியே வந்துடும் என்ற மாதிரி வயிற்றுப்போக்கு நின்று விட்டதே. அங்கே சென்னையில் டாக்டர்கள் இன்னும் 4 நாள் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும் என்றார்கள். இப்போ மாமியார் சொன்ன மாதிரி ஆனதும் ஆச்சரியமாக இருந்தது. அதை மாமியாரிடமே சொன்னாள். நீங்கள் சொன்னப்ப எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை. சாரி, அதனால தான் நான் கொஞ்சம் கோபமாக பேசிட்டேன். இந்த மாதிரியெல்லாம் கூட செய்வாங்க என்று எனக்கு தெரியாது. நிலாவோட பாப்பாவுக்கு இப்படி வந்திருக்கு. அப்போ அதே ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் 15 நாள் வச்சுருந்தோம். பிறகுதான் சரியாக வந்தது. ஆனால் பாப்பா ரொம்ப சோர்ந்து போனாள். ஆனால் இப்போ இங்கே ஒரே நாளில் நிறுத்திட்டீங்க. It's wonderful treatment என்றாள். அழகம்மை சின்ன குரலில், ஏழை சொன்னால் தரப்பினி கேட்காதுன்னு தெரியாமலா சொல்லி இருக்காங்க என்று முணுமுணுத்தார். ஆலிக்கு சற்று சங்கடமாகத்தான் இருந்தது. அம்மா யாழ்நிலாவை இன்னும் ஏத்துக்கலை, அவளை பிடிக்கலை என்று தெரியும் தானே. அமைதியாக இருந்தான். யாழ்நிலா கணவன் மாமியார் இருவரையும் பார்த்து வாயை திறந்து பதில் சொன்னா என்ன என்று மனதிற்குள் திட்டிக் கொண்டாள். பிறகு கணவனிடம் வாயை திறந்தால் சும்மா விடுவானா என்ன? மறுநாள் காலை வீடு வந்து விட்டார்கள். யாழ்நிலாவிற்கு தான் தன்னோட ஆசையில் மண் விழுந்த மாதிரி இருந்தது. மகன் சரியாகி விட்டான். அவள் வாழ்க்கை வீட்டிற்குள் முடங்கி போனது. நல்ல வேளை இப்போது வேலை செய்ததால் பொழுது ரெக்கை கட்டி பறந்தது. அடுத்த 2 மாதத்தில் மகனின் முதல் வருட பிறந்த நாள் வந்தது. யாழ்நிலாவிற்கு கணவனின் மேல் கணவனின் மேல் காதலோ அன்போ அப்படி எதுவும் வரலை. அதே சமயம் அவள் இதயத்தில் யாரும் இல்லை. இதுவரை டீனேஜில் கூட படிப்பு மட்டுமே முக்கியம் என்று வெறியாக இருந்ததில் எந்த ஆணை பார்த்தும் அவளுக்கு ஈர்ப்பு இல்லை. ஆனால் மகன் அவள் ரத்தம் அல்லவா? மகன் மீது கொள்ளை பிரியமாக இருந்தாள். பெரிதாக மற்றவர் முன் வெளிக்காட்ட மாட்டாள். ஏனென்றால் அந்த வீட்டில் யாரும் அவளை பெரிதாக மதிக்க மாட்டார்கள், அவமதிப்பும் செய்ய மாட்டார்கள். வந்தியா வா, போரியா போ, அவ்வளவுதான். மகனின் பிறந்த நாளை கொண்டாட விதம் விதமாக திட்டமிட்டாள். ஆனால் கணவனிடம் செல்ல விரும்பலை. ஆனால் அதற்கான ஏற்பாடுகளை ஆரம்பித்து விட்டாள். தினமும் அவளுக்கு அமேசான், பிளிப்கார்ட் இவற்றில் இருந்து பார்சல் வந்து கொண்டே இருந்தது. இதை பார்த்தார்கள் குடும்பத்தார். வழக்கம் போல அழகம்மை பேரனின் பிறந்த நாளை கொண்டாட மகனிடம் சொன்னார். நேசன் இறந்த பிறகு வீட்டில் இதுவரை எந்த விசேஷமும் வைக்கலை. இப்ப நேசனின் மறுபதிப்பாக இருக்கும் பேரனின் பிறந்த நாளை கொண்டாட நினைத்தார். மகன்களிடம் சொல்லி ஏற்பாடு செய்தார். மிக நெருங்கிய சொந்தங்களும் தாமரை குடும்பத்துக்கும் சொன்னவர் உன் மாமியார் வீட்டிலும் சொல்லிவிடு என்றார் மகனிடம். என்னதான் மருமகளை பிடிக்கலை என்றாலும் இனி அவள்தான் மகனுக்கு. அதனால் அவள் குடும்பத்தை பற்றி மகன் சொல்லியிருந்தாலும் நேரில் பார்க்கத்தான் வரச் சொன்னார். ஆலியும் மாமனார் மாமியாரிடம் மகனின் பிறந்த நாளுக்கு வரும்படி சொன்னான். உன் மச்சினிக்கு சொல்லிவிடு என்று தாய் சொன்ன மாதிரி வெண்ணிலாவின் கணவனை அழைத்து பிறந்த நாளுக்கு வரச் சொன்னான். யாழுவிடம் அம்மாவும் அக்காவும் சொன்னதும் நிம்மதியாக இருந்தது. தன் குடும்பத்தார் இல்லாமல் விழா கொண்டாட அவளுக்கு மனமில்லை. அதே சமயம் மாமியாரோ கணவனோ தன் குடும்பத்தை அழைப்பார்களா என்ற சந்தேகமும் இருந்தது. தானாக தன் பிறந்த வீட்டை கூப்பிடுங்கள் என்று சொல்ல ஈகோ தடுத்தது. பிறந்த நாள் அன்று காலை 6 மணிக்கு யாழ்நிலாவின் மொத்த குடும்பமும் ஆட்டோவில் வந்து இறங்கினார்கள். வெண்ணிலாவும் கணவனுடன் வந்தாள். இரவு பஸ்ஸில் வந்தவர்கள் டவுனில் இறங்கி ஆட்டோ பிடித்து வந்தார்கள். அவர்களுக்காக காலை நேரம் பரபரப்பாக யாழ்நிலா அடிக்கடி போர்ட்டிகோவில் வந்து நின்று பார்த்தாள். ஆலியும் அவளின் பரபரப்பை பார்த்தான். அவள் வீட்டாருக்காக காத்திருக்கிறாள் என்று புரிந்து கொண்டான். தாமரை முதல் நாளே குடும்பத்துடன் வந்துவிட்டாள். மாமியாரும் நாத்தனாரும் ஒட்டுப்புள்ளாக வந்துவிட்டார்கள். அவர்களை அழைத்து வர அவளுக்கு பிடிக்கலை. காரணம், ஆலிக்கும் யாழ்நிலாவிற்கும் இருந்த விலகல் குடும்பத்தாருக்கு நன்றாக தெரியும். நாளடைவில் சரியாகிவிடும், கணவன் மனைவி சண்டையில் தலையிட வேண்டாம் என்று விட்டுவிட்டார்கள். அப்படி மாமியாரும் நாத்தனாரும் இருக்க மாட்டார்களே, அதை தூண்டி துருவி சொந்தக்காரர்களிடம் பேசுவார்களே என்றுதான் பயந்தாள். ஆனாலும் அம்மா மாமியாரை போனில் கூப்பிட்டு பேசியதால் தடுக்கவும் முடியாது. எனவே வர்றது வரட்டும் என்று விட்டுவிட்டாள். என்ன நீ உங்கள் வீட்டு ஆளுகளுக்காக காத்திருக்கீங்களா என்றாள் தாமரை. இவள் மட்டும்தான் யாழிடம் உரிமையா உறவுமுறை சொல்லி கூப்பிடுவாள். திகழினி கூட அண்ணி என்று சொல்ல மாட்டாள். மொட்டையாகத்தான் வாங்க போங்க என்பாள். அவளுக்கு வேறு எதுவும் தெரியாது. ஆனால் நேசன் இறந்த அந்த துக்க நாளில் எப்படி இப்படி ஒரு கல்யாணம் பண்ண முடிந்தது அண்ணனால் என்ற கோபம் அண்ணனிடமும், அதற்கு இவள்தான் காரணம் என்ற அழகம்மையின் எண்ணம்.
அதனால் வந்த கோபம்தான். ஆமா அண்ணி என்றாள் யாழ்நிலா சந்தோஷமாக. தன் வீட்டாரை கண்டதும் இறங்கி ஓடி வரவேற்றாள். வீட்டிற்குள் நுழையும் போது ஆலிவரம்பன் வந்து வாங்க என்று வரவேற்றான். உள்ளே போய் ஹாலில் கிடந்த சோஃபாவில் அவர்கள் அமர்ந்த உடனே தாமரை வந்து வாங்க வாங்க என்று வரவேற்றவள் குடிக்க காஃபி கொடுத்தாள். யுகாவும் வாங்க என்று வரவேற்றான். உள் அறை ஜன்னல் வழியாக அவர்களை ஆராய்ச்சியுடன் பார்த்தபடி நின்றார்கள் அழகம்மையும் பொற்கொடியும். குடும்பத்தார் எளிமையாக இருந்தாலும் நாகரிகமாக இருந்தார்கள். மொத்த குடும்பத்தையும் பார்த்த உடனே படித்தவர்கள் என்று நன்கு தெரிந்தது. நிதானமாக வெளியே வந்த அழகம்மை முறைப்படி வரவேற்றார். அதில் எந்த குறையும் இல்லை. இவங்க என் அம்மா, இவங்க தான் இந்த குடும்பத்தின் ஆணி வேர். எங்க அம்மா இல்லை என்றால் நாங்கள் யாருமே இல்லை என்றான் ஆலி. ரொம்ப சந்தோஷம் அம்மா உங்களை பார்த்தது என்றாள் சாந்தி அமைதியாக. இது என் தம்பி, அவன் மனைவி, பிள்ளை, தங்கச்சி தாமரை, அவள் கணவன் என்று மொத்த குடும்பத்தையும் அறிமுகப்படுத்தி வைத்தான். அதே மாதிரி மாமனார் குடும்பத்தையும் அறிமுகப்படுத்தினான். பிறகு அவர்களை கூட்டி போ என்றான் மனைவியிடம். கீழே உள்ள விருந்தினர் அறைகளில் தங்கி கொண்டார்கள். வீடு ரொம்ப பெருசா மாளிகை மாதிரி இருக்கு என்றாள் கவிநிலா. மாளிகை மாதிரி இல்லை, மாளிகைதான் என்றாள் வெண்ணிலா. நிலா, இது என்ன பேச்சு? நாம விசேஷத்துக்கு வந்தோம், அவங்க வீட்டை பற்றி என்ன பேச்சு என்று சாந்தி அதட்டினார். அவங்க என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்று கேட்ட பொற்கொடிக்கு அவர்களின் வேகமான சரளமான ஆங்கில உரையாடல் புரியலை. அவளும் டிகிரி படித்திருக்கிறாள், அதனால் தான் அரைகுறையாக புரிந்து கொண்டாள். வீட்டை பற்றி பேசுகிறார்கள் என்று புரிந்து கொண்டாள். பிறகு யாழ்நிலா வாங்க சாப்பிடலாம் என்று அழைத்து சென்றாள். வீட்டு ஆளாக அழகம்மை நின்று இரண்டு சம்பந்திகளையும் உபசரித்தார். பொற்கொடிக்கு தான் மனம் கனத்து போனது. அத்தைக்கு யாழுவை பிடிக்காது என்றாலும் மகனுக்காக உபசரிக்கிறார். என் வீட்டார் மட்டும் ஏன் இப்படி இல்லை? என் குடும்பமும் வந்தா நன்றாக இருக்குமே. என் வீட்டார் இந்த இரண்டு குடும்பத்தை விட வசதியானவர்கள். அதுதான் இப்ப முட்டி கொண்டு நின்றது. உணவு முடிந்ததும் கவி சின்ன பிள்ளைகளை சேர்த்து கொண்டு விளையாடினாள். அக்கா மகனை தூக்கி கொஞ்சினாள். பிறகு மொத்த குடும்பமும் கிளம்பினார்கள். இரண்டு வேனில் கிளம்பி கோவிலுக்கு சென்றார்கள். அங்கே அசோகமித்திரன் பெயரில் அபிஷேகம் அர்ச்சனை நடந்தது. பிறகு அன்னதானம் நடந்தது. நல்ல கூட்டம். ஆனால் வீட்டாரும் நெருங்கிய உறவுகளுக்கும் வீட்டில் விருந்து நடந்தது. விருந்து முடிந்து வந்தவர்கள் திரும்ப 3 மணிக்கு மேல் ஆனது. பிறகு அனைவரும் ரெஸ்ட் எடுக்க சென்றார்கள். 4 மணி வரை ரெஸ்ட் எடுத்த வெண்ணிலா வாங்க டெக்கரேட் பண்ணணும் என்று கூப்பிட வந்தார்கள். யாழ் நிலாதான் வாங்கி சேர்த்த அத்தனையும் கொண்டு வந்து கொடுக்க அந்த ஹாலை அழகுபடுத்தினார்கள். 5 மணிக்கு டீ குடிக்க வந்த மொத்த குடும்பமும் அதை வேடிக்கை பார்த்தார்கள்.
சாந்தி இயல்பாக, வாமா பொற்கொடி, உன் மகனுக்கு நீயும் டெக்கரேட் பண்ணு என்றார். அந்த வார்த்தை அழகம்மையை நிம்மதியாக்கியது. பரவாயில்லையே சம்மந்தி அம்மா குணமாகத்தான் இருக்கு என்று. சின்ன வயதுதான். யாழ்நிலா வாங்கின அட்டை பெட்டிகளில் இதுதான் இருந்ததா என்று பார்த்தாள் பொற்கொடி. வெண்ணிலாவின் கணவன் யுகாவிடம் உதவி கேட்டு சில எலக்ட்ரிக்கல் வேலைகளை செய்தான். மொத்த குடும்பமும் வேலை செய்தது. வைத்தியநாதன் எல்லாவற்றையும் மகள்களுக்கும் மருமகனுக்கும் எடுத்து கொடுத்து உதவினார். வெண்ணிலா கணவன் எளிதாக கணபதியை வாங்க மச்சான் என்று சேர்த்து கொண்டார். இதனால் அனைவருமே அந்த அலங்காரத்தை செய்தார்கள். வெண்ணிலாதான் லேப்டாப் பார்த்து இதை இங்கே ஒட்டுங்க, அதை அங்கே ஒட்டு என்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாள். ஒரு வழியாக அலங்காரம் முடிந்தது.